ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குட்டீஸ்க்காக ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் செஞ்சு காட்ட போகிறேன். அது நமக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம். வச்சோடனே வாயிலையும் கரைஞ்சிடும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்து. அதுக்கு என்ன தேவைன்னா நம்ம பால்கோவா தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. அதாவது வித்தியாசமாக செய்ய போகிறேன். பால்கோவாவோட பால்கோவாவோட ஒரு பொருள் எக்ஸ்ட்ரா சேர்த்து செய்ய போகிறேன். என்னென்னா, அதுக்கு நல்லா திக்கான ஒரு ஆவின் பாலில் நல்லா ஆரஞ்சு கலர் ஒரு அரை லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் கண்டிப்பாக எடுத்து வச்சுருக்கேன். அது அந்த ஸ்வீட் என்னென்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. Coconut milk peda அதுதான் செய்ய போகிறேன். அதுக்கு தான் நமக்கு தேங்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்ட உடனே காலி ஆகிடும். வச்சு அந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரியாது, அந்த அளவுக்கு தட்டு காலி ஆகிடும். அதனால் அந்த ஸ்வீட் கண்டிப்பாக எல்லாருக்கும் செய்யலான் இருக்கேன். இந்த இப்போ அரை லிட்டர் பாலை காய்ச்சிடுவோம். காய்ச்சி வச்சுருவோம். தேங்காயையும் உடச்சி அந்த மேல் தோலெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருவோம். அப்புறம் அதுக்கு தேவையானது சுகர், அப்புறமேட்டு ஏலக்காய் தூள் உங்களுக்கு இந்த இது அவ்வளோதான். மில்க் பவுடர் ஒரு கால், இதில் ஒரு கால் போல் மில்க் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை, கம்பல்சரி கிடையாது மில்க் பவுட்ரு. இது அவ்வளோதான். நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். இப்போ அதுக்கு தேவையானதையும் பார்த்துருவோம். பாலும் அரை லிட்டர் நல்லா திக்கான பாலாக அந்த ஆரஞ்சு கலர் பாலை காய்ச்சியாச்சு, காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம திருப்பி ஒரு யானத்தில் வச்சு அதை சூடுபடுத்தணும். அப்புறம் தேங்காயையும் இந்த வே மேலே இருக்க வெள்ளை கலர்லாம் எடுத்துட்டேன். ஒரு தேங்காய் ஃபுல்லாக அந்த மெரூனெல்லாம் எடுத்து கையில் சீவி வச்சாச்சு. வச்சு இதை நல்லா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு குறை குறைன்னு வரும். வந்தோடனே நம்ம இந்த கால் கால் கப் உங்களுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை ஊற்றி கொஞ்சம் தண்ணியோடு அரைச்சிடணும். நல்லா நைஸாக அரைச்சிடணும். அதையும் நம்ம பார்த்துருவோம். நைஸாக அரைச்சிட்டு வச்சுருவோம். சர்க்கரை ஒரு கப்பு, உங்களுக்கு ஒரு கப்பு சேர்க்கனாலும் சரி தான், நீங்கள் அரை கப்பு போட்டாலும் சரி. சுவை கா உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும்னா ஒரு அரை கப்பு போட்டுக்குங்க. நமக்கு வந்து ஏலக்காய் உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கதான், எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம் ஏலக்காய் பொடி. நான் ஏலக்காவும் இந்த சுக்கும் எப்போவுமே நுணுக்கி வச்சுருப்பேன், உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது சுக்கும் உடம்புக்கு நல்லது உங்களுக்கு. அப்புறம் பால் பவுட்ரு கம்பல்சரி கிடையாது, வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் இருக்குது அதனால் எனக்கு கால் போல் சேர்த்துட்டேன். இது சூப்பராக இருந்துச்சு. ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டு. இது வந்து பால்கோவாவோடய டேஸ்ட்டாக இருக்காது. என்ன ஸ்வீட்டுன்னு கேட்டேன். அப்போ தான் அம்மா இதே மாதிரி இது கோகோனட் மில்க் பேடான்னு சொன்னாங்க. அப்புறம் தான் சரி இது நம்ம வீட்டில் செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. சரி அதான் உங்களுக்கும் அப்படியே காட்டிடுவோம். நம்ம செஞ்சதை பிள்ளைங்களுக்கும் எல்லாருக்கும் பெரியவங்க செஞ்சு கொடுப்பீங்க தான், வேற ஒன்று பிஸ்னஸ் கூட கற்றுக்கலாம். இப்போ நம்ம வந்து தே பாலையும் ஒரு யானத்தில் காய வச்சுருவோம். அதுக்கப்புறம் தேங்காயையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. நம்ம இந்த ஆறு லிட்டர் பாலையும் அப்படியே ஊற்றிடுவோம். இவ்வளோ திக்காக இருக்கணும், அப்போ தான் அது டேஸ்ட் வரும் சூப்பராக உங்களுக்கு. பால் காயட்டும், காஞ்ச பால் தான், சூடாகட்டும். அதுக்குள்ள நம்ம தேங்காய் அரைச்சிடுவோம்.
தேங்காவை ஃபஸ்ட்டு வந்து குறை குறைன்னு தான் அரைக்கணும். ஒரு தேங்காய் கரெக்டாக, இல்லைன்னா உங்களுக்கு அளவு தெரியலாம், ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கோங்க கரெக்டாக. ஒரு தேங்காய் ஃபுல்லாக இதை எடுத்து வச்சுருக்கேன் நான். நல்ல தேங்காய், வீட்டுடைய தேங்காய், இனிப்பு காய். ஃபஸ்ட்டு தேங்காவை வெறுமாக தான் ஒரு அரை. இந்த பாருங்க என்ன சூப்பராக அரை பிடிச்சி பாருங்க, இப்படி தான் இருக்கணும் தேங்காய். இப்போ இந்த நம்ம கால் போல் தண்ணி எடுத்து வச்சுருக்கலாம், இதை ஊற்றி அரைச்சிடணும் நைஸாக, அவ்வளோதான். நீங்கள் கால் டம்ளர் கரெக்டாக எடுத்துக்கங்க, கப்போட கால் டம்ளர் கணக்கு. இதை பாருங்க, இந்த நைஸ்க்கு நல்லா அரைச்சிடுங்க, அவ்வளோ நைஸாக இருக்கணும். இப்போ அடுத்தது போய் பாலை பார்த்துருவோம். பால் வந்து பாருங்க திக்காகுது, ஆடை பிடிக்குது. அதை அப்படியே கிண்டி விட்டுடணும். அப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பால் திக் கொஞ்சம் இன்னும் குறையணும். கொஞ்சம் நம்ம இதை ஊற்றிடுவோம். கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இப்படி தான் பொங்குது. பொங்கும்போது நம்ம கொஞ்சம் அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் நீங்கள், இல்லைன்னா நமக்கு கொட்டிடும் பால். இந்த ஆடை கட்டிக்கிட்டே இருக்கும், நீங்கள் அப்படியே கலரிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஸ்லோலையும் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம், ஹைலையும் ஸ்லோலையும். நம்ம தேங்காய் போட்டோன்னா கொஞ்சம் ஸ்லோலேயே தான் கிண்டணும், ஏன்னா நம்ம தேங்காவும் அதில் எல்லாம் சூப்பராக கலந்துரும். இப்போ நம்ம அந்த தேங்காவையும் அப்படியே போட்டுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு கலரணும் தேங்காவை. சுவை சூப்பராக இருக்கும் நமக்கு. நம்ம தேங்காய் என்ன இது பால்கோவாலாம் மிஞ்சிடும் நமக்கு. பால்கோவா எவ்வளோ பிடிக்கும், அதுக்கு மூணு மடங்கு இது சுவை டேஸ்ட்டாக இருக்கும். சரி, அதுதான் உங்களுக்கு செஞ்சிடலாம் கண்டிப்பாக. அப்படியே கலரிட்டே இருக்கணும். இதில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து ஊற்றிடுவோம் க்ளீனாக. தண்ணி ஊற்ற வேண்டாம், இருக்கிறதே இது போதும். தேங்காய் ஒரு தேங்காய் நல்லா கரெக்டான தேங்காய் போட்டுங்க, அரை லிட்டருக்கு. அவ்வளோதான். அப்படி இன்னும் கைவிடாமல் கலரணும். கொஞ்சம் ஹையில் வைக்கணும், கொஞ்சம் ஸ்லோ பண்ணணும். ரெண்டும் பி பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ நம்ம இதை எல்லாம் வச்சுட்டு ஸ்லோவில் ஹையில் கொஞ்சம் வைப்போம். இந்த பாருங்க, உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் வத்துனது நல்லா வற்றி அப்படியே கொஞ்சம் கட்டியாக வருது உங்களுக்கு. தேங்காயெல்லாம் போட்டு சைடெல்லாம் அப்படியே கை சைடெல்லாம் சுரண்டு விட்டுட்டே தான் இருக்கணும் நீங்கள். இப்போ சர்க்கரையே போட்டுடலாம் அந்த நேரத்தில். சுகர் கரைஞ்சி உங்களுக்கு க்ளீன் ஆகணும்ல, உங்களுக்கு பொடியாக்கி போட்டாலும் சரி தான் சுகர். அப்புறம் ஏலக்காய் தூள் நம்ம வாசனைக்கு இப்பயே போட்டுடலாம். போட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பால் பவுட்ரு இன்னும் நல்லா சுண்டி வரும்போது தான் பண்ணணும். பால் பவுடர் ரொம்ப கட்டி ஆகிடும் உங்களுக்கு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் லேட்டாக போனால் ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றணும் நம்ம அந்த சுவைக்கு, வேறு ஒன்றும் இல்லை.
என்னுடைய சமையல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நிறையா பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க. தனியாக வாட்ஸ்அப்லேயும் எனக்கு எங்கள் சொந்தங்கள்லாம் எல்லாம் நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, நாங்களும் செஞ்சோன்றாங்க. எல்லாமே நம்ம யூடியூப்லேயே போடுங்க, அப்போ தான் மக்களும் பார்ப்பாங்க எல்லாருமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லோரும் சொல்லும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்ம இதே மாதிரியே நம்ம ஸ்லோவும் ஹையும் வச்சு வச்சு பொறுமையாக கிண்டனா கொஞ்சம் நல்லா கிண்டி நமக்கு அந்த பால் கோ பக்குவத்துக்கு நல்லா திரண்டி வரணும். முதலைக்கும் உங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரியல. இந்த பாருங்க எப்படி வத்தி இருக்குது பாருங்கள். நல்லா வத்திருக்கு. ஸ்லோலேயே தான் நம்ம கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். ஹைலேயும் ஸ்லோலேயும் வச்சு, ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. இப்போ கூடுமான வரைக்கும் நான்ஸ்டிக்லேயே யூஸ் பண்ண பாருங்கள். இது மட்டும் ரொம்ப சுவையாக இருக்கும். இன்னும் நம்ம பால் பவுட்ரு போடலை, அதுவும் போடணும். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றணும் அந்த டேஸ்ட்டுக்கு. குழந்தைங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களுக்கும் விரும்பி சாப்பிடலாம். அப்படின்னா இப்போயே இந்த பால் கோவா டெக்ஸ்சர் வந்துச்சு. இன்னும் நம்ம இந்த இன்னும் திக்னஸ் வரும்போது தான் கையில் அழகாக நமக்கு உருட்ட வரும். இல்லைன்னா நம்ம அப்புறம் ஸ்பூனில் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் பக்குவமாக செய்யணும். ஒவ்வொரு பொருளும் செய்கிறதையும் நீங்கள் அப்படியே ஓட்டி பார்த்தீங்கன்னா புரியாது. ஒவ்வொன்றும் நீங்கள் அப்படியே பொறுமையாக பார்த்தா தான் தெரியும். ஒரு சில இது ஓட்டும் போது மிஸ் ஆகிடும். ஒரு சின்னது சொல்லுவோம் டிப்ஸு, அது மிஸ் ஆகிடும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் பொறுமையாக பாருங்கள். எல்லாம் க்ளீனாக இதே மாதிரியே செய்யலாம். நீங்களும் நாங்கள் சொல்கிற மாதிரி அப்படியே நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்படியே வரும் உங்களுக்கு. ஏதாவது மிஸ் ஆகி ஒழுங்காக அந்த பக்குவம் இல்லாட்டாலும் அது டேஸ்ட் வராது, அதே மாதிரியே வராது உங்களுக்கு. இவங்களுக்கு வருதே நமக்கு வரலையேன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே வரும் கண்டிப்பாக. எல்லாருமே பக்குவமாக செஞ்சால் எல்லாருக்குமே செம்ம டேஸ்ட்டாக வரும் இது. இப்போ நம்ம இது பாருங்கள், நல்லா வத்திருச்சு, கொதிக்குது. இப்போ அந்த மில்க் பவுடரை போட்டுருவோம். மில்க் பவுடர் வந்து கண்டிப்பாக கிடையாது சொல்லியிருக்கேன். மில்க் பவுடர் இருக்கனால போடுறேன், இல்லைன்னா நான் போட மாட்டேன். ஓ அதுக்குன்னெலாம் வாங்கிலாம் செய்ய மாட்டேன். இப்போ இருக்கிறனால சரி போட்டுடுவோம். இது போடும்போது கொஞ்சம் கட்டி சீக்கிரம் வரும், கட்டித்தன்மை, சுவையும் வித்தியாசப்படும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் கிண்டுவோம், நல்லா கிண்டி. இப்போயே நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிச்சு உங்களுக்கு. இப்போ நான் வந்து சும்மா இதில் வந்து இப்போ ஒரு இந்த குட்டி ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். ஏன்னா நமக்கு அந்த நமக்கு அந்த டேஸ்ட்டு சுவை இதிலே சார்ந்து வரத்துக்கு வேறு ஒன்றும் இல்லை. அரை ஸ்பூன் தான். அப்படியே கிண்டுவோம். இன்னும் கொஞ்சம் கட்டியாக வரும். இங்கே பாருங்கள், இப்போயே நல்லா அழகாக வந்துச்சு, திரண்டு வந்துச்சு அந்த தேங்காய்லாம். உங்களுக்கு வந்துச்சா பால்கோவா பதம் சூப்பராக. நம்ம இப்படியே கூட நம்ம குழந்தைங்க பார்த்தாங்கன்னா விடவே மாட்டாங்க, இப்படியே சாப்பிட்டாங்க. இப்போவே எனக்கு ஒரு குரல், என்னப்பா செய்கிற இவ்வளோ தே வாசனையாக வருது வீடு ஃபுல்லாக அப்படின்னு. அவ்வளோ வாசனை வந்துடும் நமக்கு. இதை கிண்டும் போதே நம்ம அரை ஸ்பூன் நெய் தான் ஊற்றிருக்கோம். இதை பாருங்கள் எவ்வளோ பக்குவம், சின்ன கொஞ்சம் கட்டியாக வந்தாலும் நமக்கு அந்த கையில் ஊற்றுற பதம் வரத்துக்காக, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த மாதிரியே சாப்பிட்றனாலும் நீங்கள் சாப்பிட்றனால நம்ம உருட்டி வச்சு அழகாக வைக்கும்போது வைக்கும் வச்சாதான் யாரும் நம்ம விருந்தாளிங்க வந்தாலும் கெஸ்ட்டுங்க வந்தாலும் கொடுக்கறதுக்கும் அழகாக இருக்கும். வைக்கும்போது அழகாக ச நீங்கள் செஞ்சதானே நம்ப மாட்டாங்க, கடையில் வாங்கினோம் தான் நம்ம சொ நம்புவாங்க. அவ்வளோ சுவையாக சூப்பராக இருக்கும். இப்படியே தான், அவ்வளோதான். இப்போ என்ன சூப்பராக வந்துச்சு பாருங்கள் நமக்கு.
இன்னும் ரெண்டு நிமிஷம். பாருங்கள் எந்த அளவில் பால்கோவா சூப்பராக வந்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ ஆறணுன்னா அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சிட வேண்டியதான். நம்ம உங்களுக்கு இதுக்கு மேலே பிஸ்தா எதுவும் பாதாம் எதுவும் வைக்கனாலும் வைக்கலாம், குங்குமப்பூ எதுனாலும் வச்சுக்கலாம். அவ்வளோதான். எவ்வளோ சூப்பராக வந்துச்சு. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பர். சும்மா ஒரு அரை ஸ்பூன் தான் நம்ம நெய் ஊற்றிருக்கோம். மீதி தேங்காய், சர்க்கரை, பால் பவுட்ரு இதை வச்சு தான் செஞ்சுக்கோம். பால் ஆவின் பால், திக்கான பால் அரை லிட்ரு. இந்த இதை அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த பா பா வாசனையும் சூப்பராக இருக்குது. பால்கோவா அதோட மூணு மடங்கு டேஸ்ட்டுனா பார்த்துக்கங்களேன். நம்ம இந்த தேங்காய் போடும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சிம்பா நியூ சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பண்ணாதவங்க எல்லாம் எல்லாருமே நல்லா இருக்குன்றாங்க. இதையும் செஞ்சு பாருங்கள். இது கண்டிப்பாக உங்கள்கிட்ட எல்லாரும் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை அவ்வளோதான். அது எந்த கரெக்டான பக்குவம் என்னென்னா நமக்கு இப்படி சுழண்டு போது சுழண்டு வரணும், அவ்வளோதான். ஒட்டக்கூடாது கடாயில். இந்த பாருங்கள், இன்னுமே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பண்ணி வச்சுருவோம். டேஸ்ட் பார்க்கணும்ல. நம்ம இந்த பாதாமெல்லாம் இப்படி சீவி அதுக்கு மேலே போட்டுக்கலாம். நம்ம இந்த பால்கோவாய்க்கு மேலே சூப்பராக போட்டுடலாம். இந்த இப்படி சூடு வச்சுக்கணும். இன்னும் சூடு ஆறலை. ஆறினோடனே இப்படி ரவுண்ட் பண்ணி இப்படி ஒரு ஓட்டை போட்டு வச்சிங்கன்னா பால்கோவா ரெடி. சூப்பராக எல்லாம் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவோம். நம்ம உதிரியாகவும் சாப்பிட்லாம், இதை இப்படியே வச்சு சாப்பிட்லாம், பிள்ளைங்களை கொடுத்துடலாம். இப்படி எல்லாமே நம்ம மொத்தமாக செஞ்சு வச்சுருவோம். நம்முடைய தேங்காய் மில்க் பேடா ரெடி ஆகிடுச்சு பாருங்க. என்ன சூப்பராக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு வேறு இருக்கும். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம இன்னும் இதையும் அழகு கூட்டுற மாதிரி கடையில் இருக்க மாதிரி நம்ம நம்ம இந்த சில்வர் பேப்பரையும் ஒட்டிடலாம். வாங்கி வச்சுருக்கோம். அவ நம்ம அழகாக இன்னும் நம்ம சூப்பர் சுவையை கூட்டோம்ல. உங்களுக்கு பார்க்கும்போது அழகாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இனிமேல் நம்ம சுவையும் பார்த்துட வேண்டியதான். கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த பாருங்க, பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கா. நம்ம பிக்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நமக்கு நல்லா அந்த நமக்கு கடை பால்கோவா மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட். இதை பாருங்க, உதிரவும் உதிராது உங்களுக்கு. ஆ சாப்பிட்டு காட்டுறேன். வேறு லெவலுங்க. உண்மையாகவே கடையெல்லாம் தோத்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறங்க சாப்பிட்டு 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 வந்து எல்லாருமே இப்படி வீட்டில் அழகாக செஞ்சு ரசித்து ருசி சாப்பிட்றது தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வீட்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பேசிக்கிட்டே இருக்கு தோணலை, சாப்பிட தான் தோணுது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, ஒரு செகண்டில் காலி. ம் உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை புகழாமல் இருக்கவே மாட்டாங்க. எப்படி இப்படி செஞ்சப்பான்னு கேட்பாங்க கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், அது ஒரு இது அழகாக அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மை நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. Okay friends, bye.